வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன், லஞ்சுக்கு kaarakuzhambu வைக்க போகிறேன். கொஞ்சமாக வைக்க போகிறேன். அது எப்படி பண்ணுறேன், என்னென்ன போடுறேன், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பலாக்கொட்டை, இது மூணும் போட்டு kaarakuzhambu வைக்கிறேன். இது எப்படி சிம்பிளாக சீக்கிரம் செஞ்சிடுவேன் பாட்டி. அது எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து வடை சட்டியை காய வச்சுட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து ஒரு 5 ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா வச்சுருக்கிறேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாம் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். பலாக்கொட்டை, உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் முழுசு முழுசாக அதில் போட்டிருக்கேன். இது போட்டு kaarakuzhambu வைக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். பாருங்கள் எப்படி செய்கிறேன்ட்டு. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், உளுந்தம்பருப்பு நல்லா வாசனையாக இருக்கும், அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த காய்கறி 3 வச்சுருக்கிறேன். பலாக்கொட்டை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் அதில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் உரிச்சதை கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். ஏன் அதை வேஸ்ட்டு பண்ணணும். இப்போ அதை காயை மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிடலாம். ஸ்லோவாக அது வேகட்டும். பலாக்கொட்டை போட்டிருக்கேன் இல்லையா, ஸ்லோவாக வெந்து வரும். இப்போ இதில் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் இல்லை, 1/4 ஸ்பூன். உப்பு போட்டுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டே உப்பு போடக்கூடாது. எந்த பதார்த்தத்துலேயும் ஃபஸ்ட்டு உப்பு போடாதீங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது அப்படியே வந்து நான் பாருங்கள், இந்த உருளைக்கிழங்குல நல்லா தோலோடு தான் போட்டிருக்கேன். கட் பண்ணி மூடி வச்சிடலாம், வேகட்டும். அப்புறம் புளி கரைச்சி ஊற்றலாம். இந்த குழம்புக்கு பாருங்கள், 3 தக்காளி பழம், சின்ன சின்ன தக்காளி பழம், சின்னது ஒரு 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன பழம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்து இந்த குழம்புல ஊற்றிடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன், ஊற்றிக்கலாம். புளி லாஸ்ட்டாக தான் ஊற்றணும், புளி இப்போ ஊற்றாதீங்க.
கொட்டை போட்டிருக்கேன் இல்லையா, அது கொஞ்சம் வேகட்டும். நல்லா வெந்து வந்தோடனே புளி ஊற்றிக்கலாம். இது கூட கொஞ்சம் மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாட்டி தேங்காய் ஊற்ற மாட்டேன் குழம்புங்களில். தேங்காய் ஊற்றினா என் பசங்களுக்கெல்லாம் பிடிக்காது. தேங்காய் ஊற்ற மாட்டேன். தேங்காய் ஊற்றுறவங்க இப்போ நான் பாட்டி வெங்காயம் தக்காளி அரைச்சி ஊற்றணும் இல்லையா, நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் சீரகமும் கொஞ்சம் வெங்காயம் தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தக்காளி பழம் வந்து தாளிக்கிறதுக்கு, தாளிக்கும் போது வெங்காயம் தாளிக்கும் போது போட்டு தாளிச்சுக்கோங்க, அரைச்சி போட வேணாம். ஒரு வெங்காயமும் ஒரு 4-5 பீஸ் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கோங்க. அது நல்லா வெந்து எல்லாம் ஒன்றும் மசாலாலாம் அதிலே சேர்ந்து வரணும். இப்போ மூடி வச்சிடலாம், புளி ஊற வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு ஊற வைக்கிறேன், போதும். இந்த புளி நல்லா புளிப்பாக இருக்கும், கருத்த புளி. இப்போ புளியை ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். புளி ஊற்றிருக்காங்க, நல்லா குறைக்கும், நல்லா கொதிக்கணும். புளியோட பச்சை வாடை போகணும். பார்த்திங்கன்னா குழம்பு ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, பலாக்கொட்டையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த அடுப்பில் தூக்கி வச்சுட்டு இந்த அடுப்பில் இன்னொரு தாளிப்பு ஒன்று கொடுத்தேன். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டும். பாருங்க, பூண்டு ஒரு கட்டி இடித்து வச்சுருக்கேன், தோலோடு இடித்து வச்சுருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. மறுநாள் சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ருசி அதிகமாக கொடுக்கும் மறுநாள் சாப்பிடும்போது. நான் பூண்டு முதல்ல வெங்காயத்து கூட போட்டு தாளிக்கலை, கடைசியில் ஒரு தாளிப்பு இருக்கும், பூண்டு தாளிப்பு இருக்கிறதுனால வெங்காயத்து கூடலாம் நான் பூண்டு போடலை, இப்போ தான் போடுறேன் பூண்டு. அதே மாதிரியே போடுங்க. பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி செவந்து வரும்போது கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு 2 சின்ன வரமிளகாய் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். போதும், இந்த அளவுக்கு வதங்கினாக்க பார்த்திங்கன்னா குழம்புல எடுத்து கொட்டிடலாம்.
இந்த குழம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. நாளைக்கு மறுநாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். காரம் கீரம் புளிப்பு எல்லாமே பலாக்கொட்டை எல்லாம் வெந்துருச்சு, நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சு. எல்லாமே ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வச்சு ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள். பாட்டி செஞ்ச மாதிரியே முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம். நிறையா பொருளெல்லாம் தேவையில்லை. பலாக்கொட்டை வீட்டில் இருந்தது வச்சேன் நான். பலாக்கொட்டை இல்லாட்டி உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் போட்டு செய்யுங்க. வெண்டைக்காய் போட்டு குழம்பு வைங்க, ரொம்ப ருசியாக இருக்கும், அருமையாக இருக்கும். இதே இதில் வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பும் செய்யலாம். வெறும் கத்திரிக்காயும் போடலாம். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த குழம்பு இதே மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இதே மாதிரி வச்சு சீக்கிரம் சிம்பிளாக செஞ்சு கற்றுக் கொடுத்துருக்கேன் பாட்டி. இந்த குழம்பு வந்து பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் மூலிமா. பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பாட்டிக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? எல்லோரும் பார்க்க நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா?